இந்தியா மற்றும் பல நாடுகளில் இருந்து இதுவரை 3 லட்சம் பார்வையாளர்கள் மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் வீடியோ பார்த்துள்ளது குறித்து உங்களது கருத்தை கூறவும்.
அகில இந்திய மனித உரிமை புரட்சி இயக்கம் சார்பாக யூடியூப் நிறுவனத்தாருக்கு எனது மாலை வணக்கத்தை கூறுகின்றேன். யூடியூப் சேனல் ஆரம்பித்து 3.5 மாதங்களில் 3 லட்சம் பார்வையாளர்கள் இந்தியா தவிர பல நாடுகளிலிருந்து பார்த்துள்ளது பெரிய இமாலய சாதனையாகும். மேலும் சிங்கப்பூரிலிருந்தும் மலேசியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் என்னை தொடர்பு கொண்டு இந்த மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் இயக்கத்தை புரிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளார்கள், பேசி வருகிறார்கள். எனவே இந்த யூடியூப் வாயிலாக பல நாடுகளிலிருந்து வந்த தொடர்புகளை நினைத்து இந்த இயக்கம் பெருமைப்படுகின்றது. மேலும் கோயம்புத்தூரிலிருந்து ஒரு நண்பர் மனித உரிமை இயக்கத்தில் எப்படி இணைவது என்பதை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டார். இதுபோல பல முக்கிய இடங்களிலிருந்து எங்களுக்கு தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போது இந்த இயக்கம் இமாலய வளர்ச்சி அடைவதை நினைத்து பெருமைப்படுகிறோம்.
இப்போ ஒருத்தர் உங்ககிட்ட கோயம்புத்தூர்லேருந்து அவங்களோட எல்லா வீடியோஸையும் பார்த்து உங்களுக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார். அவர் என்ன வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கேட்டார், அவர் என்ன சொன்னார், அதை கொஞ்சம் எங்களுக்கு விளக்குங்க.
கோயம்புத்தூரிலிருந்து மனித உரிமை இயக்கத்தில் எப்படி இணைவது என்பதை ஆர்வமாக என்னிடம் கைபேசியில் பேசினார். நானும் மனித உரிமை பற்றிய இயக்கத்தில் சேர்ந்தால் தங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி அவரிடம் விளக்கி கூறினேன்.
மிக குறுகிய மாதங்களில், குறிப்பாக 3.5 மாதங்களில் 3 லட்சம் இலக்கை எட்டியுள்ளதை எங்களது யூடியூப் நிறுவனம் இனிய நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். உங்களது எதிர்கால நோக்கம் என்ன கூறவும்.
எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கம் இந்த 2025 செப்டம்பர் மாதம் தொடங்கி இன்று வரை 3.5 மாதங்களில் கிட்டத்தட்ட 3,25,000 பார்வையாளர்கள் பார்த்து வருவது எங்களுக்கு பெரிய இமாலய சாதனையாகும். மீண்டும் சொல்லிக் கொள்கின்றேன், எங்களது இலக்கு மற்ற நாடுகளுக்கெல்லாம் செல்வதை பார்த்து நாங்கள் பெருமைப்படுகிறோம். இந்த இலக்கு வெகு குறுகிய காலத்தில் எங்களுக்கு கிடைத்துள்ளது. எங்களது வளர்ச்சிக்கு பெரிய வரப்பிரசாதமாகும். மற்ற அமைப்புகள் எங்களை பார்த்து பெருமைப்படும் அளவில் எங்களது வளர்ச்சி இமாலய வளர்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறது. எங்களது இயக்கத்தின் நோக்கம், உலகில் மனித உரிமை மீறல்கள் அதிகம் நடப்பதால் அதனை எதிர்த்து கேட்க யாரும் முன் வருவதில்லை. எனவே எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கம் அசம்பாவிதம் நடந்தாலும் தட்டி கேட்கவும் குரல் கொடுக்கவும் முன்னால் நின்று போராடும் என்பதே எங்களது இயக்கத்தின் நோக்கம். எனவே ஒடுக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் எங்களது மனித உரிமை இயக்கத்தில் இணைய வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் எங்களது சாதனை தொடர மக்களின் பேராதரவு என்றும் தேவை. இந்த இயக்கத்தின் பதிவை கண்டு பல பார்வையாளர்கள், ஐயா நான் உங்கள் ரசிகர், உங்களது அமைப்பில் இணைய வேண்டும் என்று பதிவிட்டிருக்கிறார்கள். இதுபோல நிறைய பேர் எங்களுக்கு பதிவு அனுப்பியுள்ளார்கள். எனவே இந்த வீடியோவின் மூலம் தெரிவிப்பது என்னவென்றால், இதை நாங்கள் ஆதாரத்துடன் இந்த பதிவில் வெளியிடுகின்றோம். பேட்டி கண்ட யூடியூப் நிர்வாகத்திற்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.